ஹலோ எவ்ரிவன், நாலாவது முறையாக எழுபத்தி மூணு வயது நடிகருடன் இணைந்த நயன்தாரா வெளிவந்த புகைப்படம். தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வருபவர் நயன்தாரா. இவர் தற்போது டாக்ஸிக், டியர் ஸ்டூடெண்ட்ஸ், மண்ணாங்கட்டி உள்ளிட்ட பல படங்களை கைவசம் வைத்துள்ளார். இந்த வரிசையில் தற்போது புதிதாக மம்முட்டியின் ட்ரிபிள் எம் என் படத்திலும் கமிட் ஆகியுள்ளார். ஆம், இயக்குனர் மகேஷ் நாராயணன் இயக்கத்தில் உருவாகி வரும் ட்ரிபிள் எம் என் திரைப்படத்தில் நயன்தாரா இணைந்துள்ளார். துவங்கிய இப்படத்தின் ஐந்தாம் கட்ட படப்பிடிப்பில் நயன்தாரா இணைந்துள்ள புகைப்படங்களை வெளிவந்துள்ளது. படப்பிடிப்பில் நடிகர் மம்முட்டியுடன் நயன்தாரா இருக்கும் புகைப்படம் ரசிகர்களிடையே வைரலாகி வருகிறது. இதற் இதற்கு முன் ராப்பகல், பாஸ்கர் என்ற ராஸ்கல், புதிய நியமம் என்று மூன்று திரைப்படங்களில் மம்முட்டி நயன்தாரா ஜோடி சேர்ந்து நடித்துள்ள நிலையில் நான்காவது முறையாக ட்ரிபிள் எம் என் படத்தில் இணைந்துள்ளனர். இப்படத்தில் மம்முட்டியுடன் இணைந்து மோகன்லாலும் நடிக்கிறார். மேலும் ஃபகத் ஃபாசில், நடிகர் ரேவதி, ராஜீவ் மேனன் ஆகியோரும் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நியூஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.